அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து வாஸ்து அப்படின்றது நம்ம வீட்டுக்கு மட்டும் தான் பார்த்திருப்போம். இந்த வாஸ்து வந்து இன்னைக்கு பாராளுமன்ற கட்டிடத்திற்கே வாஸ்து சரியில்லை அப்படின்னு தான் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. இதனால என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத சாதாரண ஒருத்தர் சொல்லியிருந்தா பரவாயில்லைங்க. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக வாஸ்து பற்றிய ஆராய்ச்சியிலே இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் சொல்லியிருக்கிறாரு.
பாராளுமன்றத்தில் இரண்டு கால்கள் இப்படி வரணும் சார், ரெண்டு கால்களையும் இப்படி பண்ணிட்டாங்க சார். அதாவது இப்படி பண்ணிட்டாங்க. அதாவது சவுத் ஈஸ்ட்டும் நார்த் ஈஸ்ட்டும் கட்டாகி போச்சு.
இதனால தான் வந்து இன்னைக்கு வந்து விமான விபத்துகள் நடக்குது. இன்னைக்கு பல்வேறு மாநிலங்களில் வந்து இன்னைக்கு நிலச்சரிவு ஏற்படுறதுல இருந்து, வெள்ளங்கள் ஏற்படுறதுல இருந்து, இயற்கை பேரிடர் ஏற்படுறதுல இருந்து இதற்கு தொடர்பு இருக்கு அப்படின்றாங்க. அதாவது பாராளுமன்ற கட்டிடத்துக்கும் பல்வேறு மாநிலங்களில் நாட்டில் நடக்கிற பிரச்சனைக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு நமக்கும் கேட்க தோணுச்சு, நம்மளும் கேட்டோம்.
விமான விபத்துக்கள், ரயில் விபத்துக்கள், பூகாமம், இயற்கை சீற்றங்களால் மனிதர்கள் பாதிக்கப்படுவார்கள்.
கிட்டத்தட்ட வாஸ்து சாஸ்திரத்தில் வந்து வாஸ்துக்குன்னு ஒரு புத்தகம் எழுதி அந்த புத்தகத்தில் கிட்டத்தட்ட 1,00,000 பிரதிகளை கொண்டு வந்த ஒரு நபர். வாஸ்து சாஸ்திரம் பார்ப்பதில் வந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஆராய்ச்சி செய்ததோடு மட்டுமல்லாமல் அரசியல் களத்தில் முக்கியமான தலைவர்களுக்கு ஆலோசகர்களாகவும் வாஸ்து ஆலோசகர்களாகவும் தற்போது வரை இருந்து வருகிறார். வாஸ்து ஆலோசகர் திரு RK Bhagavathi Raj அவர் சொன்ன திடுக்கிடும் தகவல்களை தான் நமக்கு இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த தகவல்களை கேட்கும்போது நமக்கே வந்து ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். அந்த தகவல்களை நீங்களே பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்லிமெண்ட் கட்டிடம் வந்து வாஸ்துப்படி கட்டப்படல, அது கட்டப்படாததால பல பிரச்சனைகள் வருது அப்படின்றத நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அது எதை வச்சு சொன்னீங்க, எதனால?
சார், ஒரு கட்டடம் வாஸ்துங்கிறது இயற்கையை சார்ந்த நிலை உள்ள கலவை தான். அந்த கலவைக்கு தகுந்த மாதிரி வடிவங்களை அமைத்து கொடுப்பது அங்கே வாழும் மனிதர்களுக்கு, உருவாக்கும் மனிதர்களுக்கும் நன்மை செய்யும் வாஸ்து. முதல் கான்செப்டை புரிஞ்சுக்கங்க. இதுக்கு ஜோதிடத்துக்கும் தெய்வீக சக்திக்கும் அப்பாற்பட்ட கதை வாஸ்து. எந்த ஒரு கோயிலும் வந்து பூமியை சார்ந்தது தான் வாஸ்து. இந்த பூமிக்கு மேலே தான் கோயில்கள், சிலைகள், மனிதர்கள், கட்டடங்கள் எல்லாமே அமையப்பட்ட பூமிக்கு மேல் பகுதியில் தான் அமைந்துள்ளது. நீங்கள் எந்த கோயில் கட்டினாலும் சரி, சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, இயேசுநாதர் கோயிலாக இருந்தாலும் சரி, அது பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி, ஒரு அல்லா கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த கோயிலாக இருந்தாலும் அதனுடைய மேல் பரப்பில் தான், பூமியின் மேல் பரப்பில் தான் இது அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு கட்டடங்களும், கோயில் கட்டடமும் சரி, பாராளுமன்ற கட்டடமும் சரி, ஒரு அலுவலகமும் சரி, ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி, எந்த இந்த பூமிக்கு மேல் பகுதியில் அமைந்துள்ளது. ஆகவே இந்த பூமியில் கூட இயற்கை சக்தி தான் அங்கே வாழ வைக்கிறது, மனிதர்களை தாழ வைக்கிறது, வாழ வைக்கிறது. அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்பொழுது இந்தியாவின் தாய் வீடு வந்து பாராளுமன்றம். ஒவ்வொரு மாநிலத்துக்கு தாய் வீடு வந்து இன்றைக்கி சென்னைக்கு தாய் வீடு, தமிழ்நாட்டுக்கு தாய் வீடு சட்டசபை.
தலைமை
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இது ஒரு ஹெட் ஆஃபீஸ் மாதிரி வந்து பிரான்ச் ஆஃபீஸ் இது. இதில் மொத்த வடிவங்களுடைய கண்ட்ரோல் வந்து டெல்லியில் தான் இருக்குது. அப்போ டெல்லியில் இருக்கும்போது நமக்கெல்லாம் மெயினாக வந்து நிதி ஒதுக்குறது, வரி போடுறது, சட்டங்கள் திட்டுறது, அத்தனையுமே நிர்ணயிக்கப்படக்கூடிய இடம் வந்து பாராளுமன்றம். அந்த பாராளுமன்ற கட்டடத்தில் கட்டட வாஸ்து முறையில் இருந்தால்தான் செயல்பாடுகளும் எண்ணங்களும் ஒழுங்கான சட்டங்களும் ஒழுங்கான நிதிகளும் உருவாக்கப்படும், மக்களுக்கு பயன் தரும். அதை விட்டு நம்ம அங்கே கட்டடம் கட்டுறதுக்கு எங்களுக்கு நமக்கு என்ன ஆகும்னா, அதனுடைய அடிப்படையில் காரணமாக வாஸ்து சரியில்லாத காரண அமைப்பால் உருவாக்குறவனுக்கு சில இன்னல்களை சந்திக்க வேண்டியது வரும்.
ஒரு வீடு வந்து வாஸ்து பார்க்காம கட்டினா அந்த வீட்டுல உள்ளவர்களுக்கு இன்னல்கள் வரும்போது ஒரு நாட்டினுடைய தலைமை கட்டடத்துக்கு வந்து வாஸ்து சரியில்லைன்னா நாட்டுக்கே பிரச்சனை வரும் அப்படின்றது.
அதே மாதிரி வரும். அந்த உருவாக்குறவனுக்கும் தலைமை பிரச்சனை வரும். ஒரு கட்டட தொழிலாளிக்கு கை கால் உடைகிறது, சண்டை போட்டு போகிறது, இது மாதிரி இயற்கையாகவே நீங்கள் சந்திக்கலாம்.
இல்ல, ஒரு மிகப்பெரிய கட்சி, ஒரு வாஸ்து, ஒரு ஆன்மீகத்தோட பொருந்திய கட்சி வந்து செய்யும் போது இதெல்லாம் பார்த்து தானே செஞ்சிருப்பாங்க அப்படின்னு.
சார், ஆன்மீகம் என்பது வாஸ்து முறைப்படி இருந்தால் தான் ஆன்மீகம் முறைப்படி இருக்கும். நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். நீங்கள் ஆன்மீகம் எது மேலே உட்காந்து ஆன்மீகத்தை உருவாக்குறீங்க, எது மேலே செலவிடுறீங்க, அந்த டயத்தை பூமி மேலே தான் உட்காந்து செலவு பண்ணுறீங்க. அந்தரத்தில் பண்ணலை, வானத்துக்கு மேலே பண்ணலை. ஆன்மீகம் எங்கேருந்து வந்தது? நீங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்க?
பூமியில தான் வரும்.
அப்போ பூமிக்கு கீழே இந்த தாய் வீடு தான். இந்த தாய் வீடு தான் உனக்கு மெயின் இம்பார்ட்டன்ட். நீ இதை விட்டுட்டீங்கன்னா எந்த ஆன்மீகம் வேலை செய்யாது. அதனால தான் சில ஆன்மீகவாதிகள்லாம் அவப்பேர் உருவாகுறது. ஆன்மீகவாதிக்கு அவப்பேர் உருவாகுது, அந்த வடிவங்கள் தப்பாக இருக்கும். அந்த வடிவங்கள் தப்பான ஆக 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 அவனுக்கு அவப்பேர் உருவாகும். பல அவப்பேர்கள் நம்ம செய்யலாம். இன்றைக்கி வந்து கர்நாடகாவில் கூட ஏதோ ஒரு அவப்பேர் உருவாயிருக்கு, தர்மஸ்தலம். அப்போ அந்த வடிவத்தை நம்ம சரி பண்ணலாம்.
இல்ல, பார்லிமெண்ட்ல என்ன வடிவம் சார், என்ன தவறு பண்ணிருக்காங்க, என்ன வாஸ்துப்படி என்ன தவறு பண்ணிருக்காங்க?
சார், பாராளுமன்றத்தில் இரண்டு கால்கள் இப்படி வரணும் சார். ரெண்டு கால்களையும் இப்படி பண்ணிட்டாங்க சார். அதாவது இப்படி பண்ணிட்டாங்க. அதாவது சவுத் ஈஸ்ட்டும் நார்த் ஈஸ்ட்டும் கட்டாகி போச்சு. ஒரு மெயினாக வந்து பொருளாதாரமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தரமும் உயிரும் வந்து காப்பாற்றக்கூடியது வந்து நார்த் ஈஸ்ட்டு. சவுத் ஈஸ்ட்டு இன்னல்களை தரும், துன்பங்களை தரும், விபத்துகளை தரும், பூகாம்பம் தரும். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கட்டடம் உருவான பிறகு நீங்கள் ஒவ்வொரு மாநிலம், கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, பீகார், இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் விபத்துக்கள், விமான விபத்துக்கள், ரயில் விபத்துக்கள், பூகாமம், இயற்கை சீற்றங்களால் மனிதர்கள் பாதிக்கப்படுவார்கள்.
இல்ல, இப்ப இது ஏற்கனவே கடந்த பழைய பார்லிமெண்ட் கட்டடம் இருக்கும் போதும் ஒரு சின்ன சின்ன விபத்துக்கள், இயற்கை பேரிடர்கள்லாம் வரதான் செய்யுது.
அதுவும் சரியில்லாத சின்ன சின்னத அது வந்து உங்களுக்கு அது வட்ட வடிவத்தில் அமைந்தது. இது வந்து இரண்டு கால்கள் சரியில்லாத நிலையில் கோணக்கால்னு சொல்லுவோம். ஒரு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது ஒரு பில்லர் எப்படி இருக்கும், இப்படி இருக்கிறது எப்படி இருக்கும், ஸ்ட்ரெயிட்டாக இருக்க கால் எப்படி இருக்கும், எப்படி இருக்கிறது எப்படி இருக்கும். இப்போ இந்த வடிவத்தில் பண்ணும்போது மெயினான இடத்துல அவுட்டு. மெயினான இடம் எதுன்னா நார்த் ஈஸ்ட்டு வடகிழக்கு, சவுத் ஈஸ்ட்டு தென்கிழக்கு. இது ரெண்டும் இப்படி குறுகிய நிலையில் வட்ட வடிவம். வட்ட வடிவம் வந்து பழைய பாராளுமன்ற கட்டடம் அந்த அமைப்பு முன்பகுதியில் வந்து ரெண்டுமே அடிபட்டு போச்சு. அடிப்பட்ட இதனுடைய தாக்கத்தினால் மக்களுக்கு வந்து எல்லா மாநிலத்திலும் விபத்துக்கள் வரும், பூகம்பம் வரும், பிரச்சனைகள் வரும்.
ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகும், ரயில் ஆக்சிடென்ட் ஆகும், மத்திய அரசுடைய சொத்துக்கெல்லாம் பாழாக போகும். எழுதிக்கின்னு.
இல்ல, இப்போ ஒரு வீடை நம்ம வாஸ்து பார்க்காம கட்டிட்டோம்னா அந்த வீட்டுல உள்ளவர் வந்து ஒரு பதவி இழக்க நேரிடும், இல்ல அவர் வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக மாட்டார்னு இருக்கும்.
ஆமாம்,
அது போல இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி கட்டில இருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து இந்த கட்டடத்தினால் அதுக்கு பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக வரும் சார். முன்ன திரு அமித்ஷா அவர்களும் திரு மோடி அவர்களும் எந்த மாதிரி கர்ச்சனையோடு பேசுனாங்க. இந்த கட்டடம் கட்டின பிறகு எப்படி இருக்காங்க கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பாருங்கள். சைலண்ட் ஆகிட்டாங்களா இல்லையா சார்?
வளர்ச்சி குறைஞ்சிட்டு வருதுன்னு சொல்றீங்க கட்டடத்துக்கு அப்புறம்.
அவங்களோட மொத்த சத்தத்தை குறைச்சி வளர்ச்சி குறையும் சார் கண்டிப்பாக. அது யாருக்கு வேணாலும் சரி, பொது சொத்தாக இருக்கட்டும், உருவாக்குறவனுக்கு ஒழிக்கப்படுகிறான். உருவாக்குறவன் ஒழிக்கப்படுகிறான்னா அது கிராஜலாக வேலை செய்யும்.
ஒழிக்கப்படுகிறது.
இன்றைக்கி அதிகாரமும் பவரும் தான் அவங்களை காப்பாற்றி வருது. அதனுடைய மொத்த கணக்கு வந்து அதே மாதிரி அம்மையார் திருமதி ஜெயலலிதா அம்மையார் வீடு கூட நான் சொல்லியிருக்கிறேன். திரு கலைஞர் அவர் ஐயா அவர்களை நான் சந்திச்சிருக்கிறேன். கோடம்பாக்கத்தில் வள்ளுவர் கோட்டம் கட்டணும் தப்புன்னு சொல்லியிருக்கிறேன். என்னுடைய நூலிலே எழுதியிருக்கிறேன். அந்த கட்டடம் கட்டும்போது அவருடைய ஆட்சி போச்சு. மறுபடியும் ஜெயித்த பிறகு அங்கே பதவி பிரமாணம் பண்ணார், அப்பயும் ஆட்சி போச்சு. இப்போ அவர் கட்டியிருக்காரு வாசுதான், கண்டிப்பாக வாஸ்து தான்.
அதுக்கு காரணம் வாஸ்து தான், வள்ளுவர் கோட்டத்துடைய வாஸ்து தான்.
இயற்கை விட்டு வைக்காது சார். இயற்கை கேட்டு அதனுடைய கலவையை அதனுடைய நன்மை தீமையை நிர்ணயிச்சு தான் பண்ணி வச்சு செய்யும் வாஸ்து.
இந்த பார்லிமெண்ட் கட்டிடத்துடைய வாஸ்து வந்து இன்னைக்கு பாஜகவுடைய ஆட்சியை இன்னைக்கு புரட்டி போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக எழுதிங்க நீங்கள். இவங்க என்ன தான் பண்ணாலும் உள்ளடி வேலை நடக்கும். இவங்க எவ்வளோதான் திறமையான ஆள்களாக இருந்தாலும், பிரதமராக இருந்தாலும் சரி, மத்திய அமைச்சர், உள்ளடி வேலை நடக்கும். கூட இருந்துட்டு குழி பறிப்பாங்க. அவங்க கட்சிக்காரனாகட்டும் அதிகாரியாகட்டும், இதுக்கு நடந்தே தீரும். ஏற்கனவே என்னுடைய நூலில் எழுதியிருக்கேன், இந்தியாவை தனி மனிதன் ஆட்சி வரும்னு எழுதியிருக்கேன் புக்கில். இந்த நூலில் இருக்கு ஒன் மேன் பவர்
மத்தியிலே மாநிலத்திலே டோட்டலா.
டோட்டலாகவே இந்தியாவுடைய வாஸ்து அது. தனி மனிதன் பவர்னா மிலிட்ரி மாதிரி வரணும். ரெண்டா மிலிட்ரியாக அது ராணுவ ஆட்சி, அது ஆன்மீக ஆட்சி, அது ஆன்மீகத்தில் கூட மிலிட்ரியை கூட கொண்டு வரலாம்.
ராணுவ ஆட்சி வரும்.
அந்த மாதிரி ஒன் மேன் பவர்னா புரிஞ்சுக்குங்க அது.
ஆ.
அதுக்கு அப்புறம் வந்து இந்தியாவை ஆட்சி பண்ணக்கூடியவங்க கணவனை இழந்தவர்கள், மனைவி இழந்தவர்கள் தான் ஆட்சி பண்ணுவாங்க. இது வரைக்கும் சார் அதுதான் தலையெழுத்து சார், இந்தியாவுடைய தலையெழுத்து.
இப்பயும் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அது வாஸ்துடைய தலையெழுத்து சார். என்னுடைய பேச்சு கிடையாது, வாஸ்துடைய நிர்ணயிக்கப்பட்டக்கூடிய உண்மை. ஒன்று கணவன் இழந்தவன், இல்லை மனைவி இழந்தவன்,
மனைவி இழந்தவர்.
குடும்பத்துக்கு ஒன்றும் ஆகாது. இன்னைக்கு அண்ணா திமுக ஆபீஸ் கூட தவறு, ராயப்பட்டில் இருக்கிறதே தவறான வாஸ்து, அது தப்பு, தவறு.
இல்ல, கட்சி அலுவலகமே வாஸ்துப்படி இல்லை அப்படின்னு.
என்ன காரணம்னா கட்டடம் பூரா பின்னாடி போயிடுச்சு. அப்போ வாழ்க்கையில் குறைப்பட்டவன் நிர்வாகம் பண்ணால் நல்லா இருப்பாங்க. ஜெயலலிதாவுக்கு துணைவியார் கிடையாது, எம்ஜிஆருக்கு உண்மையான துணைவியர் கிடையாது. அப்போ வாழ்க்கையில் குறைப்பட்டவங்க தான் அவங்களுக்கு வண்டி ஓட்டிட்டாங்க. இன்றைக்கி ஒரு அண்ணன் எடப்பாடி அவர்கள் உட்கார்ந்துருக்காரு, குடும்பத்தவங்களுக்கு ஆகாது, ஃபேமிலியாக இருக்கிறவங்க நடத்த முடியாது.
ம். இப்போ அதிமுக வந்து வாஸ்து அதோட கட்டிடம் வாஸ்துப்படி பாத்தீங்கன்னா நீங்க சொல்லும் போது மனைவி இல்லாதவர்களோ கணவர் இல்லாதவர்களோ அந்த தலைமை வகித்து கொண்டு போகலாம்.
கொண்டு போகலாம்.
அவர்களுக்கு அந்த லக்கணம் இருக்கு.
அந்த அதுக்கு சசிகலாவுக்கு கணவன் இல்லை, செய்யலாம்.
ஆ.
இப்போ ஜெயலலிதாவுக்கு எப்படி கணவன் இல்லாமல் இருந்தாங்களோ அந்த மாதிரி அந்த ஈக்குவல் டு பவர் கிடைக்குது.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டடத்துக்கும் நிர்ணயிக்கப்படலாம். அது மாதிரி விஜயகாந்த் ஆஃபீஸுக்கு நான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ம். ம்.
நாங்கள் தனியாக போய் அவங்க ஆஃபீஸில் போய் சொல்ல முடியாது. உங்களை மாதிரி நண்பர்கள்ட்ட சொல்லுவோம், அந்த மாதிரி இதனுடைய நிலவரம் இது நடக்கும், நரம்பியல் பாதிப்பு வரும்.
ம். ம். ம்.
இப்போ ஐயா மதிமுக ஐயா வைகோ ஆஃபீஸ் கூட தவறு தான்.
ம்.
அவருடைய ஆஃபீஸுக்கு முன்னாடி ஒரு பிள்ளையார் கோயில் அவர் வினைய. அப்போ ஞாபக சக்தி, மனமாற்றங்கள், கட்சியில் பிளவு உருவாகும், மதிமுகவுக்கு வரும்.
ம்.
இப்போ ஒவ்வொரு ஆஃபீஸும் நான் ஏற்கனவே பார்த்து எல்லாத்தையும் சொல்கிறேன். நான் பப்ளிக்காக சொல்கிறது கிடையாது.
இல்ல இதே போல அப்பா மகனு கூட கட்சியில வந்து பாமகல கூட முரண்பாடு வந்துகிட்டு இருக்கு.
அது வரலாம் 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 கண்டிப்பாக.
அதுக்கு எதுவும் வாஸ்துக்கு சம்பந்தம் இருக்கா?
அது சார், அந்த வீட்டோட அமைப்பை பார்த்து சொல்லலாம் சார். பையனு எதிரியாவான், கோர்ட்டுக்கு போவான். அண்ணன் தம்பி எதிரியாவான், கோர்ட்டுக்கு போவான். வாஸ்து சரியில்லைன்னா மனநிலை மாற்றத்தை கொடுக்கறது தான் வாஸ்து.
ம். வாஸ்து.
மைண்டை மாற்றும், ஒற்றுமையை குறைக்கும்.
ம்.
இந்த மாதிரி பல இன்னல்கள் பண்ணுது
இல்ல அதிமுகவுடைய கட்சி வேறுபாடுகள் வந்து நிறைய பேர் வந்து பல காரணங்கள் சொன்னாங்க. ஆனா நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் உண்மையான காரணம் வந்து வாஸ்து சரியில்லை கட்டடத்துக்கு.
சார். சார் அது அப்படியே வருதா சார்? நான் சொன்ன நேரத்தில் கணவன் இழந்தவங்க, துணைவி இல்லாதவங்க ஆட்சி பண்ணாங்க. அண்ணா அறிவாலயத்தில் ஓஹோன்னு ஓடிச்சு.
ம்.
எம்ஜிஆர் இருந்தார்.
ம்.
எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த கட்சியை மிக வளர்ச்சி கொண்டு வந்தாங்க.
ம்.
ஒரு ஒன்மேன் ஆதிக்கத்தில் கொண்டு வந்தாங்க. கட்சி எப்படி இருந்தது? யாராவது பேச முடிஞ்சுதா?
ம்.
இப்போ அவங்க போனாங்க, எடப்பாடி போனார், என்னாச்சு?
ம்.
தோல்விகளையே தான் சந்திச்சுட்டு இருக்காரு.
ஏன்னா அவர் குடும்பத்துல இருக்கிறாரு, அதனால அவரு
அதுதான் கான்செப்ட். அதாவது குறைப்பட்ட இடத்துக்கு குறைப்பட்ட ஆள் போய் உட்காரணும்.
அந்த அதிமுகவுடைய தலைமை அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய வாஸ்துக்கு அதுக்கு வந்து ஒரு குறைபட்டவர் தான் போய் அந்த தலைமை பங்குல இருக்கணும்.
இருந்தா சரியா? அப்ப வந்து ஈக்குவல்
இப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு சசிகலா தலைமையேற்று அந்த அலுவலகத்துக்கு போயிருந்தா கட்சி இன்னைக்கு உடையாம இருந்திருக்குன்றீங்க.
உடஞ்சா உடையாம இருந்திருக்கும், கட்சி காப்பாற்றப்படும்.
ம்.
வர அம்மா ஜெயலலிதா செய்யலாமே.
இப்போதும் அதை சரி செய்யலாமா சார்? அதை
யார் வருவாங்க? நம்ம போய் வாலண்டியர் ஊட்ட முடியுமா சொல்லுங்க?
ம்.
ஒரு அரசியல்வாதி அதிகாரத்தையும் அவனுடைய இன்பத்தையும் அவன் அனுபவிக்கிறான்.
ம்.
என்ன மாதிரி ஆள் போய் சொல்ல முடியுமா?
வாஸ்து சரியில்லை, தலைமையை மட்டும் மாத்திக்கோங்க.
இல்லை சொல்ல எடு. அப்போ என்ன ஆக சீப்பாக பண்ண இல்லையா? அனுபவி ராஜா அனுபவி.
ம்.
தேடி வந்தா என்னவா?
ம்.
ஒரு டாக்டர் எல்லாரும் நான் நல்ல டாக்டர் சொல்ல மாட்டேன் சார். ஹார்ட் அட்டாக் இருக்கு.
டாக்டர்னா அவங்க தேடி வரணும்.
ஆமாம் சார், உன் தலையெழுத்தை மாற்றணும் வாயேன், இல்லைன்னா போயேன், இல்லை நீ அனுபவிச்சுட்டு போ, நான் அனுபவிக்க போகிறேன்.
ம். ம். கட்சி ஒண்ணும் இல்லாம ஆகக்கூடாதுன்னா தலைமையில வாஸ்து பிரகாரம் உள்ள ஆளை தான் வைக்கணும்.
ஆமாம் சார், குறை உள்ள இடத்துக்கு குறைவுள்ள ஆளுகள் இருக்கணும் நிர்வாகம்.
ம்.
ஒரு சில இல்லங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நோயாளி படுத்துக்கிட்டே இருப்பாங்க, அம்மாவோ அப்பாவோ தாத்தாவோ.
ம்.
அப்போ நோயாளி படுத்திருக்குமா அந்த இல்லத்தில் சந்தோஷமாக இருக்கும், வறுமை இருக்கும், வளமை இருக்கும், பணங்காசு வரும். அந்த நபர் இறந்த பிறகு அந்த வீட்டில் இன்னல்கள் சூழ்ந்து கொள்ளும், துன்பங்கள் சூழ்ந்து கொள்ளும். அப்போ சொல்லுவாங்க, அவங்க இருக்க வரைக்கும் எங்களுக்கு தெய்வமாக இருந்தாங்க, அவங்க போன பிறகு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இது வந்து ஒரு நடைமுறையில் பார்க்கலாம். இதனுடைய தாக்கங்கள் எங்கன்னா வாஸ்து தான். அதை தான் இந்த கணக்கு நான் தூக்கி போட்டேன்.
இல்ல, ஒருவேளை நீங்க சொல்றது வந்து எங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லை, நாங்க தலைமையை மாத்த மாட்டோம் அப்படின்னா கட்டடத்தை மாத்திக்கலாமா அப்படின்னு கேட்பாங்களா? தலைமை அலுவலகத்தை மாத்திடலாமா?
அதை வித்துருனா என்னைக்கு அங்கே சுவாசம் பண்ணிட்டியோ உட்காந்துட்டியோ நிர்வாகம் பண்ணிட்டியோ அதனுடைய வைப்ரேஷன் உன்னை விடாது.
வித்துடணும்.
சில பேர் வீடு வாசம் சரியில்லைன்னு வேறு வீட்டுக்கு போகிறேன்னு விடாது, விடாது.
வித்துடணும், அதை
வித்துருன்னு ஒன்று சரி செய்யணும்.
சரி செய்யணும்.
ரெண்டில் ஒன்று தான், எஸ் ஆர் நோ.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த கட்டிடத்தை விட்டுட்டு அதிமுக தலைமை அலுவலகத்தை வேறொரு கட்டிடம் கட்டினாருன்னா அவருக்கு முதன்மை பங்கு வகிக்கலாம்.
ஓகே ஆயிரும், ஓகே ஆயிரும். ரெண்டாவது அவர் குடியிருக்க இல்லத்தை பார்க்கணும், யாருடைய எடப்பாடி வீட்டையும் பார்க்கணும், நிர்வாக ஆபீஸும் பார்க்கணும். இப்போ இருக்க நிர்வாகம் சரியில்லை, நிர்வாகம் பின்னோக்கிய நிலையில் அமைந்து விட்டது. கட்டடம் முன்னாடியே எம்ஜிஆர் சிலை, கட்டடம் பூரா பின்னாடி அமைந்து போச்சு. அப்போ பெண்ணால் பிரச்சனை வரும், குழப்பங்கள் வரும். இந்த மாதிரி பல இதை நம்ம சொல்லலாம். டி நகரில் கூட ஒரு பாண்டி பஜாரில் ஒரு நகைக்கடை, அந்த நகைக்கடைக்கு வந்து மிக பிரபலமான நடிகர்களை வந்து திறந்த நகைக்கடை,
பிரபலமான நகைக்கடை.
பிரபலமான நகைக்கடை இன்னைக்கு துபாயில் கூட இருக்குது. அந்த நகைக்கடைக்கு கூட்டமே வராது.
ஏன் சார் வராது?
வர வாசு குறை, அடித்தளத்திலே தப்பு பண்ணிட்டாங்க. இவங்க என்ன விளம்பரம் பண்ணாலும் நோ யூஸ். நீங்கள் இன்றைக்கி போய் பார்க்கலாம், லைட் எரியும், வேலை செய்யக்கூடிய நபர்கள் இருப்பாங்க, ஆனால் கஸ்டமர் யாரும் இருக்க மாட்டாங்க.
அதுக்கும் வாஸ்து தான் காரணம்.
ஆமாம் சார், கிராஃபிட் பவர் சார் இது. மக்களை மேக்னெட் இழுக்குது, வெளியே தள்ளுது. எல்லாத்தையும் ஆதி மூலம் இந்த வாஸ்து தான். அதுக்கப்புறம் வாஸ்து முறைப்படி இருந்தால் தான் கோயிலுக்கும் நல்லா இருக்கும், தெய்வம் பேசும். வெறும் கூட்டம் போகிறது பெருசு இல்லை. வடபழனி கோயிலுக்கெல்லாம் கூட்டம் எக்கச்சக்கமாக போயிட்டு தான் இருக்குது. அங்கே நடக்கக்கூடிய திருமணங்களை பாருங்க, எப்படிப்பட்ட திருமணங்கள் நடக்குதுன்னு. 100 கல்யாணம் நடக்குது, 200 கல்யாணம். பின் வாழ்க்கையுடைய தரத்தை பார்.
வாஸ்து பிரகாரம் இருக்குல்ல, அதுக்கு வாழ்க்கைக்கு ஏற்ற வாஸ்து அங்க இல்ல.
ஆமாம், ஆனால் கூட்டம் நிறையா இருக்கும் சார். ஒயின் ஷாப்பில் கூட கூட்டம் ஜாஸ்தி இருக்குது
அங்க வாஸ்து நல்லா இருக்குன்னு சொல்லிட முடியுமா? அதுக்காக.
சார். ஒயின் ஷாப் டாஸ்மார்க்கெட்டுக்கு பண்ணி கூட்டம் வரும். காலைல 6 மணிக்கு வெயிட் பண்ணுறான் சார். எந்த பூஜை பண்ணுறதில்ல, எந்த வாஸ்து பார்க்கறதில்ல சார். அப்போ அதை நம்ம என்ன பண்ண முடியுமா? அதே மாதிரி தான் சில கோயில்கள் கூட்டங்கள் போகுது. இன்றைக்கி கோயில்கள் போகிறதெல்லாம் நல்ல மனிதர்கள் கோயிலுக்கு போகிறது இல்லை. எண்ணங்கள் சரியில்லாதவன், ஊரை ஏமாத்துறவன், பல மாறுபட்ட கருத்து உள்ள வந்து கோயிலுக்கு போய் கூட்டத்தை போய் பிராமணனுக்கு தட்டில் காசு போடுறது, சாமிக்கு மாலை போடுறது, கிரீடம் வைக்கிறது, இந்த மாதிரி ஆடம்பரமான ஆன்மீக வழிபாடு இருக்குது. அது கொஞ்ச நாள் என்ன ஆகும், அந்த இடம் அசுத்தமாயிரும். அந்த கோயில் அசுத்தமாகி ஒரு வாஸ்து வந்து ஒரு பிளவு வரும். பிளவு கோயிலில் பிளவு வரும் சார் கண்டிப்பாக. ஆதியில் வந்த ஒரு சொல்லுக்கு மரியாதை கட்டுப்பாடு இருந்தது ஆதி காலத்து மக்கள். இப்போ இது கிடையாது, யார்ட்டும் கிடையாது. ஏதோ ஜாலியாக போகிறாங்க கோயிலுக்கு, மாலை போடுறாங்க, நான் அந்த கோயிலுக்கு போனேன், நடந்து போனேன், எதுக்கு என்ன பிரயோஜனம்?
அது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு இப்போ, ட்ரெண்டிங் மாதிரி.
பேசுறது வந்து அலங்காரம் என்ன எவ்வளோ நேரம் நிற்கும் சொல்லுங்கள்? அலங்காரம் எவ்வளோ நேரம் நிற்கும்?
கொஞ்ச நேரம் தான்.
சார். ஒரு வேஷம் நடிக்கிறான், ஒரு நடிகர் நடிக்கிறான், எவ்வளோ நேரத்தை நடிச்சுக்கிட்டு இருப்பான்? அந்த நேரத்துக்கு அது நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ண நார்மலாக வந்துடுவாங்க.
இல்ல இப்ப நீங்க சொல்றதை வந்து நம்ம எளிமையா கடந்து போயிட முடியாது. ஒரு வீட்டுக்கு வாஸ்து இல்லைன்னு எப்படி குடும்பத்தை பாதிக்குமோ அது மாதிரி நாட்டுடைய கட்டிடமே வந்து நாட்டையே பாதிக்குதுன்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்மளாம் குடும்பம் இல்லை, நம்ம குடும்பம் பாராளுமன்றம் மெயின் வீடு, நமக்கெல்லாம் தாய் வீடு.
அது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு இப்ப இருக்கு. இப்ப அந்த பாராளுமன்ற கட்டிடத்தை சரி செய்வதற்கு, அந்த நம்மளுடைய நாட்டை சரி செய்வதற்கு வாஸ்துப்படி என்ன பண்ணலாம் சார்?
இப்போல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது சார். ஆரம்பத்தில் இப்போல்லாம் அது மிகப்பெரிய கட்டடம் சார். அதை வந்து நான் சொல்லியே நீங்கள் சொல்லியே கேட்க போகிறது கிடையாது சார். ரெண்டாவது, இந்த வாஸ்துலாம் வந்து ஒரு பர்சனல் அட்வைஸ் இருக்கணும். ஒரு பிரதமராக சரி, ஒரு சிஎம் இருந்தாலும் சரி, அவங்க கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசணும். அவங்க ஒரு ஆளை நியமிச்சிடுறாங்க, ஒரு இன்ஜினியர் நியமிச்சிடறாங்க, ஒரு ஐஏஎஸ் நியமிச்சிடறாங்க, அடுத்த வேலைக்கு போயிடறாங்க. அவங்களுக்கு டைம் அவ்வளோதான் இருக்குது. அதனால் அவங்க கண்காணிக்கிறதுக்கு நேரம் பத்தாது
இப்ப விஜய் அவர்கள் வச்சிருக்கக்கூடிய கட்சி தலைமை அலுவலகம் இருக்குல்ல சார், அது வாஸ்து பிரகாரம் பாக்குறதுக்கு எப்படி சார் இருக்கு?
சார். நான் அதை நான் பார்க்கல சார், பார்த்த பிறகு நிர்ணயிக்க முடியும்.
இன்னும் அந்த கட்டிடத்துடைய அமைப்பெல்லாம் சரியில்லை.
அவருங்க அப்பாவுக்கு நான் தான் சார் வாஸ்து பார்த்தேன். பழைய வீடு சாலிகிராமத்துக்கு அவங்க அப்பா வீட்டுக்கு நான் தான் பார்த்தேன். சாலிகிராமத்தில் வடக்கு பார்த்த வீடு. அப்போயே நான் சொன்னேன், உங்கள் இதில் வந்து காதல் திருமணம் நடந்திருக்கு, ஒரு பெண் குழந்தை இழப்பு உருவாகி இருக்குது, உடன் இருக்க மாட்டார் பையன் அப்படின்னு அவங்க அப்பாட்டி சொல்லி சந்திரசேகர்
வாஸ்து சரி. பையன் உடன் இருக்க மாட்டார், அதுக்கு வாஸ்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் காரணம் சொல்லிட்டான். அந்த வீட்டை வச்சு தான் நான் பலனே சொல்கிறேன். ஒரு வீட்டோட அமைப்பை
ஓ, அந்த எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய வீடு தான் விஜய் அவர்கள் வந்து வாஸ்து சரியில்லாம போனதுக்கு காரணமா?
வெளியே போனது காரணம். இது எப்படி எனக்கு ராமதாசும் அன்புமணி சண்டை பிடிக்கிறாங்க, அந்த மாதிரி அவங்களுக்குள்ள அதே பிளவுபடுத்திடும் சார். ஒற்றுமையும் கொடுக்கும், பிளவும் படுத்தும் சார். வாஸ்து ரெண்டுக்கும் கொடுக்கும்.
ம்.
நல்ல வாஸ்து வந்து வாஸ்து நல்லா சொல்லக்கூடிய ஆளுடைய திறமையை வச்சு தான் நான் சொல்கிறேன். இன்றைக்கி நூற்றுக்கணக்கான பேர் வந்துட்டாங்க வாஸ்துக்காரங்க. புது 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 பெயரோடு வந்துட்டாங்க. அந்த வாஸ்து, இந்த வாஸ்து, அந்த வாஸ்து, இந்த வாஸ்து. வாஸ்துங்கிறது உண்மைதான், ஜோதிடங்கிறது உண்மைதான்
இந்த வாஸ்துங்கிறது ஒண்ணுதானே சார் அது?
சார். மாற்றி மாற்றி தெரிஞ்ச வரைக்கும் சொன்னால் எப்படி சார்? அக்குரிட்டி எப்படி இருக்கும்?
ம்.
அக்குரிட்டி இல்லாத வாஸ்து எப்படி இருக்கும்?
ம்.
அக்குரிட்டியோடு சொன்னால் அதில் 100ல் 1 2 பேர் இருக்கலாம், இல்லாமல் இருக்க முடியாது.
ம்.
அக்குரிட்டி இல்லாமல் சொன்னாங்கன்னா மேல்போக்கான வாஸ்து போகிறது வந்து பாதி தான் வேலை செய்யும், பாதி கிணறு ஆபத்தில் முடிகிற கதை தான்.
ம்.
அதனால் இன்றைக்கி நிறைய ஊர் ஊருக்கு வந்துட்டாங்க வாஸ்து.
வாஸ்து குறித்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேல வாஸ்துடைய ஆராய்ச்சியில இருக்கிறீங்க. இப்ப தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலக அலுவலக கட்டிடத்தை எப்படி இருக்கு?
ஆமாம்
தமிழ்நாட்டிற்கு வாஸ்து எப்படி சார் இருக்கு?
சார், தமிழ்நாட்டு வாஸ்து வந்து பெண்கள் தென்கிழக்கு வந்து தமிழ்நாட்டில் தென்கிழக்கு வந்து கடல் அமைஞ்சு போச்சு சார்.
ம்.
எதுக்கு? தமிழ்நாட்டுடைய தென்கிழக்கு கடல் அமைப்பு.
ம்.
அப்போ ஒரு காலத்தில் பெண்கள் வந்து கீழ் லெவலில் இருந்து அடிமையாக இருந்தவங்க இனிமேல் பெண்கள் வந்து மேலே வந்துடுவாங்க, ஆண்களை மதிக்க மாட்டாங்க.
ம்.
அப்படி தலகலம் மாறும்.
ம்.
ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கீழே அடிமையாக இருந்தாங்க பெண்கள்.
ம்.
இந்த கல்விங்கிற வந்து இவங்க மேலே போயிடும், ஆண்களை கீழே போயிடுவாங்க.
இனி வருங்காலங்கள் எல்லாம் அப்படி டோட்டலா மாறிடும் அப்படின்னு.
அப்படிதான் அப்படிதான் ஆகும். அப்படிதான் பெண்கள் எல்லாம் பிடிக்க முடியாது.
ம்.
அவங்க இஷ்டத்துக்கு போவாங்க, இஷ்டத்துக்கு வருவாங்க. திருமண பந்தங்கள் குறையும், பந்த பாசங்கள் குறையும்.
நமக்கு இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய வாஸ்து கெயின் வந்து கேரளா தென்மேற்கு, கர்நாடகா மேற்கு. இது வந்து உரிமை நல்ல வாஸ்து. அது சென்னைக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். சென்னைக்கு வந்தவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க. ஏன்னா என்னுடைய மலைகளுடைய அமைப்பு. தமிழ்நாட்டுடைய தென்மேற்கு வந்து கேரளா, தென்கிழக்கு கடல். மேப்பை பார்த்தே தெரியும் உங்களுக்கு. அதில் தான் ராமேஸ்வரம் போய் இதில் போய் ஸ்ரீலங்கா போகிறீங்க. அதேமாதிரி இலங்கை வாஸ்து சரியில்லை. இப்போ மட்டும் இல்லை சார், ராவணேஸ்வரன் காலத்துலேருந்து சண்டை சார் இலங்கையில். கேள்வி படிச்சிருக்கீங்களா?
அது அமைந்திருக்கக்கூடிய இடமே வாஸ்து எப்போதும் சரி இருக்காது.
சரி இருக்காது, எல்லாம் வரும்.
பொருளாதார சிக்கல் வரும், ஆட்சி மாற்றம் வரும், எல்லாமே வரும்.
பஞ்சம், பசி, பட்டினி, போர், சண்டை, இது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து இயற்கையோட அமைப்பு. இயற்கை என்றைக்கும் நம்மளை ஏமாற்றாது. இயற்கை சார்ந்த கலை இது
சார், இன்னும் சிலர் சொல்றாங்க சென்னைக்கு வந்து என்னைக்கு இருந்தாலும் ஒரு பெரிய ஆபத்து இருக்கு, ஒண்ணு சுனாமி வரும், இல்ல நிலநடுக்கம் வரும் அப்படின்றாங்க.
சார். கடல் இல்லை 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 கடல் பகுதி இருக்கும்போது பாதி பகுதி அழியும் சார் சென்னை.
அதுக்கு வாய்ப்பு இருக்கா வாஸ்துப்படி?
கண்டிப்பாக பாருங்க. ஏன்னா கடலுடைய அரிப்பு, கடல் மட்டம் ஏறும்போது பாதி பகுதி அவுட் ஆகும், மீதி பகுதி நிற்கும் சென்னையில்.
சென்னையில.
கண்டிப்பாக அது நடக்கணும்னா 50-60 வருஷம் நடக்கும். என்னுடைய புக்கில் எழுதிருக்கேன். எதிர்காலத்தை பற்றிலாம் என் புக்கில் எழுதியிருக்கேன். வாஸ்து வந்து நமக்கு மட்டும் வாஸ்து கிடையாது, தெருவுக்கு வாஸ்து இருக்குது, ஒரு மாநிலத்துக்கு வாஸ்து இருக்குது, ஒரு நாட்டுக்கு வாஸ்து இருக்குது, எல்லாத்துக்கும் வாஸ்து பொதுவானது. அந்த அமைப்பை பார்த்து நம்ம பலன் சொல்லலாம், உண்மை நன்மையை செய்யலாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இது வந்து உண்மை வாஸ்து வந்து கரெக்டாக தெரிஞ்சுட்டு சொன்னாங்கன்னா 100% வேலை செய்யும். கடவுளோட காப்பாற்ற மாட்டார் வாஸ்து வேலை செய்யும். கடவுளோட நம்பிக்கை, மன அமைதி கிடைக்கிறது கடவுள் வழிபாடு. அங்கே போனால் நடக்கும், அந்த கோயிலுக்கு போனால் நடக்கும், இந்த கோயிலுக்கு போனால் ஒரு மன அமைதி, ஒரு நம்பிக்கை. ஆனால் வாஸ்துப்படி நீ வீடு கட்டிட்டோ, கட்டடம் கட்டிட்டோ, ஒரு ஃபேக்ட்ரியை கட்டினீங்கன்னா உன்னை வந்து காப்பாற்றும், கண்டிப்பாக காப்பாற்றும். இயற்கை என்றைக்காவது மிஸ் ஆகிருக்குதா?
கண்டிப்பா கண்டிப்பா
ஆ, இயற்கை பெருசா, இறை வழிபாடு பெருசா?
இயற்கை தான்.
பஞ்சபூதங்களுடைய கலவை தான் வாஸ்து.
வாஸ்து வந்து ஒருத்தருக்கு வந்து யோகத்தை கொடுக்குமா சார்?
யோகா சார் அவங்களுடைய திறமைக்கும் படிப்புக்கும் உள்ளது யோகத்தை கொடுக்கும். நீங்கள் நினச்சி இது வாஸ்துப்படி பிரதமர் ஆகணும் முடியாது சார், ஜனாதிபதி ஆகணும் முடியாது. உன்னுடைய திறமை, உன்னுடைய கல்வி, உன்னுடைய அறிவாற்றலுக்கு தகுந்த மாதிரி வளர்ச்சி.
என்ன ஒரு வாஸ்து தவறுதலா பண்ணிட்டோம்னா குடும்பத்தை கெடுக்குன்றாங்க.
ஆமாம்
அப்ப அந்த வாஸ்துலயே நல்ல வாஸ்துவா பார்த்து கெட்டோம்னா நம்ம இன்னும் ஓகோன்னு யோகம் வருமே அப்படின்னு சொல்லுவாங்க.
சார், உங்களுக்கு மொதல் மன நிம்மதி கிடைக்கும் சார், உடல் ஆரோக்கியம் ஒற்றுமை கிடைக்கும் சார் வாஸ்து. அதுக்கப்புறம் தான் நீங்கள் தேவைப்பட்ட பொருளாதார எக்கனாமிக்ஸ் போகணும், பதவி போகணும். பதவியில் வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வு வரும். ஸ்டேஜ் மாதிரி தான் இல்லையா? சாதாரண குடும்பத்துக்கு ஒரு கைவண்டி இழுக்கிறவனுக்கும் ஒரு தொழில் செய்கிறவனுக்கும் அரசாங்கத்தில் அதிகாரி இருக்கிறவனுக்கும் 3 கேட்டகரி இருக்குது. அவன் கேட்டகரி தகுந்த மாதிரி உயர்வு கிடைக்கும், கண்டிப்பாக கொடுக்கும்.